வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே விளாம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் திரைப்பட இயக்குநர் மணிகண்டன். இவரது வீடு அலுவலகம் உசிலம்பட்டி தேனி ரோட்டில் எழில் நகரில் உள்ளது. அவர் சென்னை சென்றதால் வீடு ஒரு மாதத்திற்கும் மேலாக பூட்டி கிடந்தது. கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு அவரது அலுவலகம் வந்த பணியாளர்கள் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்து போலீசில் புகார் செய்தனர். விசாரணையில் வீட்டில் இருந்த ஒரு லட்சம் ரொக்கம், ஐந்து பவுன் நகைகள், கடைசி விவசாயி படத்திற்கு கிடைத்த இரண்டு தேசிய விருது பதக்கங்கள் திருடு போனது தெரியவந்தது. உசிலம்பட்டி போலீசார் வீடு முழுவதும் சோதனை செய்தனர். அப்போது மணிகண்டன் வீட்டில் திருடிய தேசிய விருது பதக்கங்களுடன் மன்னிப்பு கேட்டு கொள்ளையர்கள் கடிதம் எழுதியிருந்தனர். அதில் உங்கள் உழைப்பு உங்களுக்கே, எங்களை மன்னித்து விடுங்கள் என அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தனர். அந்த கடிதத்தை பிளாஸ்டிக் பையில் போட்டு வீட்டின் முன்பு கட்டி வைத்து சென்றனர். திருடிய தேசிய விருதுகளை மீண்டும் வழங்கிய மனிதாபிமான திருடர்களை உசிலம்பட்டி போலீசார் சல்லடை போட்டு தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பருத்தி ஏலம் நடைபெற்றது. ஆத்தூர், தலைவாசல், கெங்கவல்லி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அறுநூற்றி ஓரு விவசாயிகள் மூலம் தலா முப்பத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட நான்காயிரத்து இருநூற்றி பதிமூன்று மூட்டைகள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டன. வியாபாரிகள் பருத்தியின் தரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்தனர். இதன்படி பிடி ரகம் பருத்தி நூறு கிலோ கொண்ட குவிண்டால் ஆறாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஏழாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனையானது. டி சி ஹெச் ரக பருத்தி குவிண்டால் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மற்றும் கழிவு பருத்தி மூன்றாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது முதல் ஐந்தாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் வரை விற்பனையானது. மொத்தம் நான்காயிரத்து இருநூற்றி பதிமூன்று மூட்டை பருத்தி ஒரு கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெற்றது. விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, அம்பராம்பாளையம், சிங்காநல்லூர், ஜமீன் ஊத்துக்குளி, நாயக்கன்பாளையம், வக்கம்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் பல ஆயிரம் ஏக்கரில் தென்னை சாகுபடி நடக்கிறது. தென்னையில் பரவலாக கேரள வேர்வாடல் மற்றும் வெள்ளை ஈ தாக்குதல் அதிகரித்து வருகிறது. இதனால் மகசூல் பெருமளவு பாதிப்படைந்து வருகிறது. இதையடுத்து தெற்கு தோட்டக்கலை உதவி இயக்குநர் வசுமதி தலைமையில் சுல்தான்பேட்டை தோட்டக்கலை அலுவலர் சங்கீதா, உதவி அலுவலர்கள் ஏழு பேர் மற்றும் எஸ் டி சி கல்லூரி மாணவர்கள் இருபத்தி ஐந்து பேர் அடங்கிய குழுவினர் நோய் பாதித்த தென்னை பண்ணைகளுக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டனர். தோட்டக்கலை உதவி இயக்குநர் வசுமதி கூறுகையில், தென்னந்தோப்புகளுக்கு நேரடியாக சென்று தென்னை நாற்றுகள் பெறப்பட்ட இடம், நீர்ப்பாசன முறை, தென்னை வாடல் நோய் குறித்து விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. ஆரம்ப நிலை, மத்திய நிலை, கடுமையாக பாதிக்கப்பட்ட மரங்களின் எண்ணிக்கை மற்றும் சுருள் வெள்ளை ஈ தாக்குதலுக்கான மரங்கள் நிலை குறித்து கணக்கெடுக்கப்பட்டன. நோய் தாக்குதல் கடுமையான மரங்கள் அகற்றப்பட்டது. அகற்றப்பட்ட மரங்கள் குறித்து விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. இவை அரசுக்கு அனுப்பி தேவையான உதவிகளை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பணி மேற்கொள்ளப்படுகிறது என்றார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பதினெட்டு மீனவர்கள் கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்து இலங்கை சிறையில் அடைத்தனர். மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் முயற்சி எடுத்தன. இதன் விளைவாக இலங்கை நீதிமன்றம் பதினெட்டு மீனவர்களை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி விடுவித்தது. அவர்கள் இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இலங்கையில் இருந்து விமானம் மூலம் மீனவர்கள் சென்னைக்கு வந்தனர். அவர்களை மீன்வள அதிகாரிகள் தமிழக பாஜ மீனவர் பிரிவு தலைவர் முனுசாமி தலைமையில் வரவேற்று சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் வழியாக தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கர்நாடகாவில் இருந்து லாரி மூலம் கேரளாவிற்கு கடத்துவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து தமிழக கர்நாடக எல்லையான முதுமலை காக்கநல்லா சோதனை சாவடியில் எஸ் ஐ கண்ணன் மற்றும் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். கர்நாடகாவில் இருந்து வந்த லாரியை நிறுத்தி போலீசார் சோதனை செய்தனர். அதில் சர்க்கரை மூட்டைகளுக்கு நடுவே இருநூற்றி நாற்பது மூட்டை புகையிலை பொருட்களை பதுக்கி கடத்துவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் கேரள மாநிலம் பாலக்காடு கோர்கோழி பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் கைது செய்யப்பட்டார். இருபத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி நான்கு ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கடத்தலுக்கு பயன்படுத்திய லாரியை Gudalur D S P Senthilkumar, inspector Shahul Hameed, Gudalur tahsildar Rajeswari ஆகியோர் பறிமுதல் செய்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் ஐந்தாவது தேசிய குவான்கிடோ சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். போட்டியில் கோவை புதூர் ஆசிரம் பள்ளி மாணவர் பரத் கணேஷ்குமார் ஃபுல் கான்டாக்ட் மற்றும் லைட் கான்டாக்ட் என மூன்று பிரிவுகளில் தலா ஒரு தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலம் என மூன்று பதக்கங்களை வென்றார். பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் சதீஷ், பிரேம் ஆகியோருக்கு ஏர்போர்ட்டில் ஆசிரம் பள்ளி சார்பாக கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ரோஸ் இப்ப அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியலையே. ரோஸை கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க. நீங்க இப்ப வச்சுட்டு கொஞ்சம் கீழே கீழே இறக்குங்க. மோத்த மோத்த காமிங்க.
எல்லாரும் அவரை பார்க்கலாம், அவரை பார்க்கலாம். என்ன தம்பி நல்லா ஹாப்பியா ஜெயிச்ச மாதிரி.
விளை பொருட்களுக்கு இரட்டிப்பு லாபம் வழங்கல் உள்ளிட்ட பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் திருச்சி போஸ்ட் ஆபீஸ் முன்பு அரை நிர்வாண போராட்டம் நடைபெற்றது. திடீரென நான்கு விவசாயிகள் செல்போன் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் சமாதானமடைந்தனர்.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்காம எங்க வேஸ்ட் சட்டை எல்லாம் அவுத்துக்குச்சு. அதனால கோமணத்தோட போராடுகிறோம். இன்னைக்கு பாருங்க, எங்களை காப்பாத்துன்னு டவர்ல ஏறி அங்க போய் குதிக்க போயிட்டாங்க எல்லாருமே, விவசாயம் எல்லாம். இல்ல எங்களை கொன்னு புடுங்க அப்படின்னு மோடி ஐயா கேட்கிறோம் நாங்க. எங்களை காப்பாத்துங்கள, விவசாய கொன்னு புடுங்க, நாங்க வாங்கின கடனை அடைக்க முடியல, எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல என்று இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் நாங்கெல்லாம் டெல்லியில போய், இல்ல மோடி எந்த தொகுதியில போட்டி போறாரோ அங்க போய் நாங்க போட்டி போடுவோம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஆர் டி ஓ அலுவலகம் சார்பில் சாலை பாதுகாப்பு மாத விழா நடைபெற்றது. சாலை பாதுகாப்பை உறுதி செய்யவும் ரோடுகளில் வாகனங்களை ஓட்டும்போது சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி அரசு பஸ் கண்டக்டர் அறிவழகன் சைக்கிளில் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சிலம்பம் சுற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சி மேட்டுப்பாளையம் ஆர் டி ஓ ஆபீஸ் முன்பு துவங்கியது. மோட்டார் வாகன இன்ஸ்பெக்டர் சிவக்குமார் துவக்கி வைத்தார். சிறுமுகை ரோட்டிலிருந்து மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன் பாளையம், துடியலூர் வழியாக கோவை அரசு தலைமை போக்குவரத்து கழக அலுவலகத்தில் நிறைவடைந்தது. ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சைக்கிளில் சிலம்பம் சுற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்திய கண்டக்டர் அறிவழகனை அனைவரும் பாராட்டினர்.
இந்திய கட்டுமான சங்கத்தின் தமிழக நிர்வாக குழு கூட்டம் திருச்சியில் மாநில தலைவர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்றது. எம்சாண்டு மற்றும் கட்டுமான பொருட்கள், குவாரி பொருட்களின் விலை உயர்வால் கட்டுமான ஒப்பந்த பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பிப்ரவரி இருபதாம் தேதி சென்னையில் உண்ணாவிரதமும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
தமிழ்நாடு முழுவதும் கனிம பொருளின் விலை இந்த வருடத்தில் மட்டும் மூன்று முறை உயர்ந்திருக்கிறது. இந்த கடுமையான விலை உயர்வினால் நாங்கள் அரசாங்கத்திலும் மற்றும் பொதுவாக தனியார் துறையிலிருந்து எடுத்திருக்கின்ற வேலைகளை செய்து முடிக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். வேலைகளை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாகின்றோம். அதனால் தமிழகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களுக்கு வேலை இழக்கும் நிலை ஏற்பட இருக்கின்றது. இந்த விலை ஏற்றத்தை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டமும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும் செய்ய இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மறு முன்னேற்றம் இல்லை என்றால் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் ஒப்பந்த டெண்டர்களை தவிர்ப்பதாகவும் முடிவெடுத்திருக்கின்றோம். அரசாங்கம் இதிலே முழு கவனத்தை செலுத்தி அரசு துறை ஒப்பந்தக்காரர்களையும் தனியார் துறை ஒப்பந்தக்காரர்களையும் காப்பாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு கமிட்டி வைத்திருக்கும், மாநில அளவில் ஒரு கமிட்டி வைத்திருக்கின்றோம். நாளை இன்னைக்குள்ள பேசி விரைவாக இது அறிவிக்கப்படும்.
வேலூர் மாவட்டம் ஓட்டேரியில் முத்துரங்கம் அரசு கல்லூரியில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ் இலக்கிய கூடல் கருத்தரங்கம் நடைபெற்றது. கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை வகித்தார். கல்லூரி முதல்வர் மலர், தமிழ் புலவர் பதுமனார், பேராசிரியர் சிவராஜ், தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குநர் நாகராசன் பங்கேற்றனர். தமிழ் இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றுகளை கலெக்டர் வழங்கி பேசினார்.
உங்களை போல் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கலை கல்லூரியிலே படித்த மாணவிதான் நான். ஆனால் வாழ்க்கையிலே எனக்கு எப்படியாவது ஒரு அரசு போட்டித் தேர்விலே வெற்றி பெற்று சிவில் சர்வெண்ட் ஆக வேண்டும் என்ற கனவு எனக்கு கடவுள் அருளால், என் பெற்றோர்கள் அருளால் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த தேடல் இன்னைக்கு இறைவனுடைய அருளால் இந்த நிலையில் நம்மை எடுத்து சென்றிருக்கிறது. ஆக நாம் எதை அடைய நினைக்கிறோமோ அதை அடைவதற்கு நமக்கு இந்த பூமியும் இந்த பிரபஞ்சமும் கடவுளும் நமக்கு வழி செய்வார்கள். ஆக நீங்க உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து வாழ்க்கையிலே ஒரு லட்சியத்தோடு இருங்கள். நான் இன்னவாக ஆக வேண்டும். நீ தற்காலிக சுகத்தை தரக்கூடிய பொருட்களை நம்பி வாழ்க்கையை வீணடிக்காதீர்கள். அது ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு மாசத்துக்கோ ஒரு நாளுக்கோ தான் உங்களுக்கு சந்தோஷத்தை தருமே தருமே தவிர நிரந்தர சந்தோஷம் தரக்கூடியது, நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியது ஒன்று என்றால் அது கல்வி, ஒழுக்கம், மூணாவது உங்களுடைய உழைப்பு. இந்த மூன்றும் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் எந்த எந்த எவ்வளவு தூரம் போக நினைத்தாலும் இந்த மூன்றும் உங்களை கொண்டு செல்லும்.
ஓசூர் பகுதியில் கொய் மலர்களான தாஜ்மஹால், நோப்லஸ், கிராண்ட்காலா உள்ளிட்ட நாற்பது வகையான ரோஜா மலர்கள் உற்பத்தியாகின்றன. காதலர் தினம், கிறிஸ்துமஸ், புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதன் மூலம் பல கோடி ரூபாய் லாபத்தை ஓசூர் மலர் விவசாயிகள் ஈட்டுகின்றனர். கென்யா நாட்டில் தரமான ரோஜா மலர்கள் உற்பத்தி செய்யப்படுவதால் சர்வதேச சந்தையில் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. நடப்பாண்டு காதலர் தின கொண்டாட்டத்திற்கு நாற்பது லட்சம் ரோஜா மலர்கள் மட்டுமே இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட அறுபது சதவீதம் ஏற்றுமதி குறைந்துள்ளது. ஓசூர் பகுதியை தோட்டக்கலை பாதுகாப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
இது வந்து ரேட் பாத்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாயிருக்கு. அஞ்சு கோடி ஃபிளவர்ஸ் லாஸ்ட் இயர் வந்து மூணு கோடி மூணு கோடி ஃபிளவர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்துச்சு. ப்ரொடக்ஷன் அதிகமா இருக்கு இந்த வாட்டி. நல்ல கிளைமேட் இருக்கு ஓசூர் பகுதியில் இந்த வாட்டி எல்லா வசதியும் நல்லா நல்லா இருந்துச்சு. ஆனா ரேட் வந்து இந்த வாட்டி வந்து twelve rupees to fifteen rupees domestic rate ஒரு ஒரு ஃபிளவர். எக்ஸ்போர்ட் ரேட் வந்து நம்மளுக்கு இந்த வாட்டி எக்ஸ்போர்ட் ரேட் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டீன் ருபீஸ் அரௌண்ட் தான் போயிருக்கு. எக்ஸ்போர்ட் ரேட் கம்மி தான் இந்த வாட்டி. லாஸ்ட் இயர் வந்து நம்மளுக்கு வந்து domestic rate twenty three rupees இருந்துச்சு லாஸ்ட் இயர். எக்ஸ்போர்ட் ரேட் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் இருந்துச்சு லாஸ்ட் இயர். ஸோ ரேட்டும் நம்மளுக்கு கம்மியா இருக்கு, ப்ரொடக்ஷன் அதிகமா இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து சர்வதேச மலர் ஏல மையம் வந்து ஓசூர்ல கட்டி கொடுத்தாங்க. அது வந்து எல்லாமே இப்போ நம்ம இப்போ இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் கூட அது ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா அது வந்து கம்ப்ளீட்டா வந்து பயன்பாட்டுக்கு வரல. அது அது வந்து நம்மளுக்கு யூசேஜ் வந்து வந்துடுச்சுன்னா ஒரு ஃப்ளவருக்கு ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கண்டிப்பா நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அது நம்ம வந்து மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து விவசாயிகள் சார்பில் வந்து அது வந்து நம்மளுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்கணுமோ கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.